ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச நான் பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்ச நான் பூவாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச நாம் பூவாயி. வைகையிலே வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததென்ன, வஞ்சினா கேட்ட வரம் வந்து நீ தந்ததென்ன. சின்ன பூ பார்த்து சேர்ந்ததே காத்து சிந்துதான் பாடுது. பொண்ணு மணி தேரு நான் பூட்டி வச்சேன் பாரு. கண்ணி என்ன தேடி நீ அங்கே வந்து சேரு. விதை போட்டேன் அது விளைஞ்சாச்சி நீ வாயே வழி பார்த்து. ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச நாம் பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்ச நாம் பூவாயி. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே காடு கொடுத்த ஓடையே காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. அடி சந்தோஷ கூத்தாடு ஏன் சங்கீதம் சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. அடி சந்தோஷ கூத்தாடு ஏன் சங்கீதம் சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. இந்த காடே என் வீடு ஏன் உறவே ஏன் ஆடு, அட கண்ணீர் சந்தோஷம் அது ரெண்டும் ஏன் பாடு. மழை வந்தால் என்ன இடி வந்தால் என்ன நீ துணிஞ்சி விளையாடு துணிஞ்சி விளையாடு. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு.
கரிச காட்டு காடையே, காடு கொடுத்த ஓடையே, காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை.